வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனர் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. So நேற்று வந்து சென்னை உயர்நீதிமன்றம் மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறாங்க. இதை பத்தி நான் வந்து பல வருடங்களாக தனித்தேர்வர்களுக்கு ஏன் இந்த PSTM இடஒதுக்கீடு வந்து மறுக்கப்படுகிறது, நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன். பழைய வீடியோ நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், சரிங்களா? இந்த தனித்தேர்வர்கள்லாம் யார் எழுதுறா அப்படின்னா, பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழை தேர்வர்கள், மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், பிணை தொழிலாளர்கள். ஸோ இப்போதைக்கு PSTM என்ன சொல்றாங்க அப்படின்னா, 1ல இருந்து 12வது வகுப்பு வரைக்கும், நல்லா புரிஞ்சுங்க, 1ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் வந்து தமிழ் மீடியத்துல படிச்சிருக்கணும், பள்ளியில சென்று படிச்சிருக்கணும், கல்லூரி எப்படி வேணாலும் படிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல நிறைய தேர்வர்கள், அதான் ரொம்ப கொடுமையான விஷயம், அவங்க தனி தேர்வர்கள் கூட கிடையாது, 2ஆம் வகுப்புல இருந்து படிச்சிருப்பாங்க, 3ஆம் வகுப்புல இருந்து படிச்சிருப்பாங்க, இல்ல பிரைமரியை விட்டுட்டு வந்து 5ஆ 6வது வகுப்புல இருந்து படிச்சிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் தமிழ் மீடியம் இல்லைன்னு சொல்றதே மிகப்பெரிய ஒரு அநியாயம், ஒரு சமூக அநீதி. பிணை தொழிலாளர்கள் அப்படின்னா டைரக்டா வந்து அவங்க படிச்சிருக்கவே மாட்டாங்க, அவங்களை வந்து படிக்க வைக்கிறதே பெருசு, சரிங்களா? அவங்க டைரக்டா நம்ம வந்து 7வதுல சேர்த்திருப்பாங்க, 6வதுல சேர்த்திருப்பாங்க. அவர்களுக்கும் PSTM இல்லைன்னு சொல்றதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சமூக அநீதி. ஸோ இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இந்த ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா 12ஆம் வகுப்புக்கு அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அந்த தீர்ப்பின் நகலை பார்த்தாதான் நமக்கு தெரியும். ஏன்னா யாராருக்கெல்லாம் கொடுத்துருக்கணும் அப்படின்னா, இப்ப சில பேர் வந்து பாத்தீங்கன்னா 10வதும் தனித்தேர்வராக எழுதியிருப்பாங்க, 12வதும் தனித்தேர்வராக எழுதியிருப்பாங்க. இதுல இன்னொன்னு இப்போ வந்து பாத்தீங்கன்னா வழக்கு போட்டதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருத்தரை வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க, நீங்க 11வது படிக்கல அப்படிங்கிறாங்க. அப்பெல்லாம் 11வது தேவையில்லை. டைரக்டா ஒருத்தர் வந்து 8வது படிச்சிருக்கிறாரு, இல்ல ஒண்ணுமே படிக்கலைன்னா கூட டைரக்டா 10வது வந்து தனித்தேர்வராக எழுதலாம். அதற்கப்புறம் 12வது தனித்தேர்வராக எழுதலாம். 11 படிக்க தேவையில்லை. ஈவன் 10வதுக்கு கீழே உள்ள எந்த வகுப்பு கூட படிக்க தேவையில்லை. அப்படியெல்லாம் அப்ப இருந்தது. இப்போ 11ஆம் வகுப்பு படிக்கணும் அப்படின்னு சொன்னதா ஒரு தீர்ப்பு வந்து சில மாதங்களுக்கு முன்னாடி வந்தது. பட் இந்த தீர்ப்பு வந்து என்ன சொல்றது அப்படின்னா, 12ஆம் வகுப்பு பொது தேர்வு வந்து பாத்தீங்கன்னா தனித்தேர்வராக எழுதியிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இடஒதுக்கீடு கொடுக்கணும் PSTMல அப்படின்னு சொல்லியிருக்கு. பொது தேர்வை தனித்தேர்வராக எழுதியவருக்கும் இடஒதுக்கீடு ஒன்று, உயர் நீதிமன்றம். ஸோ இது டீட்டெயில்டாக பார்க்கலாம். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை தனித்தேர்வராக எழுதியவருக்கும் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கான இடஒதுக்கீட்டை பெற உரிமை உள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது. தமிழகத்தில் கடந்த 2022ஆம் ஆண்டு 5413 குரூப் 2 மற்றும் குரூப்-2A பதவிகளுக்கான தேர்வுக்கு விண்ணப்பங்களை வரவேற்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவிப்பு வெளியிட்டது. இத்தேர்வுக்கு விண்ணப்பித்த சத்யா என்பவர் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கான 20% இடஒதுக்கீட்டில் தனது பெயரையும் சேர்க்க கோரியிருந்தார். ஆனால் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை தனித்தேர்வராக எழுதியதால் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கான இடஒதுக்கீட்டில் சேர்க்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டது.
இதை எதிர்த்து சத்யா தாக்கல் செய்த வழக்கை கடந்த ஜூலை 31ஆம் தேதி விசாரித்த நீதிபதி இளந்திரையன், மனுதாரர் 11ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பள்ளியில் படித்த போதும் குடும்ப சூழ்நிலை காரணமாக 12ஆம் வகுப்பு தேர்வை தனித்தேர்வராக தமிழ் வழியில் எழுதியிருக்கிறார். தமிழ் வழியில் படித்ததற்கான சான்றிதழ் பெற்றிருக்கிறார் என்பதால் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கான இடஒதுக்கீட்டை பெற அவருக்கு உரிமை உள்ளது என உத்தரவிட்டார். ஏற்கனவே திருப்பூரில் ஊரக வளர்ச்சித்துறை உதவியாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சத்யாவுக்கு நியமன உத்தரவு வழங்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளார். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், உங்களுக்கு எந்தெந்த வகையில் அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படும் போது உயர்நீதிமன்றம் செல்லுங்கள். கண்டிப்பாக செலவாகும், மறுப்பதற்கில்லை, வேற வழி இல்லை, அப்படிதான் நம்ம சிஸ்டம் இருக்கு, நம்ம சிஸ்டம் சரியில்லை. ஸோ அதனால ஆனால் நீங்கள் அங்கே போனாதான் உங்களுக்கு வந்து ஒரு விடிவு காலம் பிறக்கும். இந்த GROUP-1 தேர்வுக்கு இப்போ நடந்து முடிந்த இந்த GROUP-1 தேர்வு இருக்குதுல்ல, இந்த GROUP-1 தேர்வுகள்லையும் இந்த முடிவுகளில் வந்து நிறைய குளறுபடி இருக்கு. அதாவது குளறுபடினா என்ன அர்த்தம் அப்படின்னா, முடிவுகளில் குளறுபடியை விட அது கேள்வித்தாள்கள், அந்த உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேஷன்ஸ் எரர்ஸ், அந்த மாதிரி எரர்கள் நிறைய இருக்கு, நிறைய பிழைகள் இருக்கிறது. ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு கொஸ்டின் நம்மளை டிசைட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இதுக்கும் நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கள். கோர்ட் அப்ரோச் பண்ணீங்கன்னா உங்களை வந்து மெயின்ஸ் எழுதுவதற்கு வந்து அனுமதி கொடுக்கலாம். நன்றி, அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இதை பற்றி நான் டீட்டெயில்டாக அந்த நீதிமன்ற அந்த உத்தரவு நகல் கிடைக்கப்பெற்றால்தான் நமக்கு யாருக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது நல்லா தெரிய வரும். எல்லா தனித்தேர்வுகளா இல்லை 11வது வரைக்கும் இவர் படித்ததுனால 12வது படிக்காததுனால கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது தெரிய வரும். நன்றி.